Hi friends, Mahanadi next prome வந்திருக்கு. என்னடா இன்னும் மகாநதியில் ஒரு பிரச்சனையும் வராமல் ஸ்மூத்தாக போய்க்கின்னு இருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தோம். இப்போ வந்துடுது இல்லை ஒரு பிரச்சனை. சந்தானத்தோட இன்னொரு குடும்பம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வராங்க. இங்கே காவேரி, விஜய் எல்லோரும் டாக்குமெண்ட்லாம் எடுத்துக்கினீங்களா, கிளம்பலான்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ண கிளம்பும் போது ஒரு குடும்பம் வாசலில் வந்து நிற்குது. யார் நீங்கன்னு கேட்டதும், நீங்கள் என்ன முறை வேணுமோ அவருக்கு அதே தான் நாங்களும், நானும் அவர் மனைவி தான் சொல்லிட்டு இன்னொருத்தவங்க வராங்க. ரெண்டு குழந்தைங்க பசங்களோட வராங்க. எல்லோரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ சாரதாம்மா எவ்வளோ ஒரு புருஷன் மேலே மலேசியாவில் இருக்கிற வரைக்கும் அவர் என்னை விட்டுட்டு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தாங்களோ அந்த நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்ட கதையாக இன்னொரு குடும்பம் வருது. இந்த குடும்பம் வந்து உண்மையிலேயே சந்தானத்தோட குடும்பமாக இல்லை பசுபதி ஏதாவது சூழ்ச்சி செய்து இது போல் கேளுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம போக போக எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் காவேரி குடும்பத்துக்கு அவங்க அப்பா மேலே வச்சிருந்த நம்பிக்கைக்கும் ஒரு சகுனியாக வந்து இன்னொரு குடும்பம் வந்திருக்குது. இந்த குடும்பம் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். Bye bye.